ஒரு ஃபினான்சியல் அவேர்னஸ்க்காக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டின். என்னைய உதாரணமா வச்சு சொல்றேன். என்னுடைய மனைவி நூறு பவுன் நகை போட்டுட்டு வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எப்பயாவது நான் கல்யாணத்துக்கு போட்டுட்டு போறேன், விசேஷங்களுக்கு போட்டுட்டு போறேன், மிச்ச நேரங்கள்ல வீட்டுல தான் இருக்கு, பாதுகாப்பு இல்லை, இதை நீங்க பேங்க்ல லாக்கர்ல கொண்டு போய் வைக்கணும். என்னுடைய மனைவி என்ன கண்டிஷன் போடுறாங்க அப்படின்னா, என்னுடைய நகையை லாக்கர்ல வைக்கணும், ஆனா நீங்க டெபாசிட்டும் போடக்கூடாது, மாதா மாதம் அதுக்கு நீங்க வாடகையும் கட்டக்கூடாது, நீங்க லாக்கர்ல பேங்க் லாக்கர்ல கொண்டு போய் வைக்கணும் அப்படின்றாங்க. சாத்தியமா? இதுவாவது பரவாயில்ல, கூடுதலா இன்னொரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க, என்னுடைய நகை அப்படி லாக்கர்ல வச்ச நகை வருஷா வருஷம் குட்டியும் போடணும். சாத்தியமா? சாத்தியம் நண்பர்களே. ஒரு சிம்பிள் ப்ராசஸ். நான் என்ன பண்றேன், நூறு பவுன் நகையை எடுத்துட்டு போயிட்டு லாக்கர்ல வைக்கிறதுக்கு பதிலாக இன்னொரு பெரிய லாக்கர் இருக்கும், அடமானம் அப்படிங்கிற பேர்ல ஒரு லாக்கர்ல நான் கொண்டு போய் வைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு நான் வாடகை கட்ட தேவையில்லை, அதுக்கு நான் வந்து டெபாசிட் கட்ட தேவையில்லை. அதே நேரத்துல அந்த வைக்கக்கூடிய அந்த நூறு பவுன் நகைக்கு எனக்கு ஒரு முப்பது லட்ச ரூபாய், நான் சிம்பிளா சொல்றேன், ஒரு முப்பது லட்ச ரூபாய் எனக்கு அவங்க பணமா கொடுப்பாங்க. அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து ஒரு சரியான முதலீடு, யாராவது ஏற்கனவே நன்கு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பர்கிட்ட ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் பார்ட்னரா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னரா என்னுடைய முதலீட்டை நான் கொடுத்து மாதா மாதம் அவர்கிட்ட நீங்க என்ன வேணாலும் தொழில் பண்ணி எவ்வளவு வேணாலும் லாபம் சம்பாதிச்சுக்கோங்க, எனக்கு அதுல இருந்து ரெண்டே ரெண்டு பர்சன்டேஜ் மட்டும் கொடுங்க அப்படின்னு நான் ஒரு டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னா முப்பது லட்ச ரூபாய் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பணத்துக்கு அவர் மாதா மாதம் அறுபதுனாயிரம் ரூபாய் எனக்கு கொடுப்பார். எவ்வளவு பெரிய வங்கியாக இருந்தாலும் மினிமம் வருடத்திற்கு நாலு சதவீதத்திலிருந்து அதிகபட்சம் பன்னெண்டு சதவீதம் வரைக்கும் தான் நம்ம வட்டி கட்ட வேண்டியது இருக்கும். இப்ப அவர் கொடுக்கக்கூடிய அறுபதனாயிரம் ரூபாயில உச்சபட்சமா நான் மாதா மாதம் முப்பதுனாயிரம் முப்பதுனாயிரம் வட்டி கட்டிட்டு வந்தாலும் கூட பன்னெண்டு மாசத்துல எனக்கு மூணு லட்சத்தி அறுபதுனாயிரம் ரூபாய் மிச்சம். இந்த பணத்தை வச்சு இன்னும் ஒரு அஞ்சு பவுன் ஆறு பவுன் நகையை நான் வாங்க முடியும், குட்டி போட வைக்க முடியும்.